அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை, மார்ச் 10, 2009 காலை 10 மணி.
என் மகன் தன் தகைமையை வெளிப்படுத்துகிறார். அவரது இயல்பை சித்தரிக்கும் சக்தி காலத்தால் மங்கவில்லை. தனது பண்பு நலன்களால் பிரகாசிக்கின்ற அவர் அனைத்து மட்டங்களிலும் சிறந்த முன்னுதாரணமாக திகழ்வார். அவரது ஆளுமை கவனிக்கப்படாமல் போக முடியாது. மிக உயர்ந்த இடங்களில் அவரது பணியின் மதிப்பு பாராட்டப்படுகிறது. இவ்வுலகில் நமது மிஷனின் விரிவாக்கம் மாஸ்டர்களின் கூட்டமைப்பிற்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. மிகவும் நேசிக்கப்படும் இந்த மகன் இந்த மட்டத்தில் உருவாக்கப்படும் தீவிர உணர்ச்சி வேகத்தால் உயர்நிலைக்கு கொண்டு செல்லப்படுவாராக. அவர் மேலான ஆசிகளை பெறுவாராக. அவரை தொடர்ந்து கவனித்து ஆதரவளித்து வரும் இங்குள்ள அனைவரின் ஒருமித்த உணர்வு இதுவாகும். பாபுஜி.